Hi friends, welcome to our channel Vaisu's Vasantham. Vaisu's Vasantham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறவங்க எல்லாருக்குமே thanks. இது மாதிரி உங்கள் சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இன்றைக்கி தைப்பூச திருநாள் அப்படிங்கிறனால அந்த ஆறுமுக கடவுளை வழிபாடு செய்த வீடியோவை தான் பார்க்க போகிறோம். எப்போவுமே 6 மணி வரைக்கும் இருட்டாகவே இருக்கும். இன்றைக்கி 4 மணிக்கே வெளிச்சமாக இருந்துச்சு. பௌர்ணமி நிலாவா இவ்வளோ வெளிச்சமாக இருக்குன்னு ஒரு டவுட்டோடவே கதவை திறந்து பார்த்தா தெருவெல்லாம் பல்பு கட்டியிருக்கிறாங்க. தைப்பூசத்துக்கு சாமிக்கு பால் குடம் காவடியெல்லாம் எடுப்பாங்கல்ல, சாமி ஊர்வலம்லாம் வருங்கிறனால இவ்வளோ பல்பு கட்டியிருக்கிறாங்க போல். நல்ல வேலை, 4 மணி ஆகுது, கடகடன்னு கோலத்தை போட்டுட்டு போயிடலான்னு சொல்லிட்டு நான் என் வேலையை முடிச்சுட்டு வந்துட்டேன். இன்றைக்கி முருகப்பெருமானுக்கு பாசிப்பருப்பு பாயாசம், உளுந்த வடை, கல்கண்டு வடை இதுதான் பிரசாதமாக பண்ணியிருந்தேன். நல்லபடியாக பாலபிஷேகம் பண்ணிக்கு நான் பாலபிஷேகம் மட்டும்தான் பண்ணினேன். பாலபிஷேகம் நல்லபடியாக முருகனுக்கு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த பிரசாதம்லாம் வச்சு படையல் பண்ணதுக்கப்புறமா தேன், முருகனுக்கு ரொம்ப பிடிச்ச தேனும் தினைமாவும் சேர்த்து மாவிளக்கு ஏற்றி வழிபாடு செஞ்சேன். இந்த மாவிளக்கு தேனும் தினைமாவும் மாதிரியே கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கணுங்கிறதுக்கு தான் இது ஒரு நோக்கமாக இருக்கும். நமக்கு என்ன தேவையோ அந்த தேவைகளை சாமிக்கிட்ட கேட்டுட்டு நல்லபடியாக இன்றைக்கி விளக்கு ஏற்றிட்டேன். இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஒற்றுமைன்னு சொல்லும் போதே எனக்கு பள்ளி சத்தம் கொடுக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நல்லபடியாக தேனாலையும் தெனிமாவாலையும் நான் வந்து விளக்கு போட்டு இன்றைக்கி சாமி கும்பிட்டு முடிச்சிட்டேன். அப்புறமா ஈவினிங் அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா சாப்பாடு செஞ்சுருக்கோம். முட்டைக்கோசு சாம்பார், பெருசாக ஒன்றும் செய்யலை இன்றைக்கி. அப்போல்லாம் முட்டைக்கோசு சாம்பார் தான். எங்கள் விரதத்தையும் மத்தியானம் வரைக்கும் நாங்கள் வந்து இன்றைக்கி விரதமாக இருந்து எங்கள் விரதத்தையும் நல்லபடியாக முடிச்சிட்டோம். ஈவினிங் ஆனதுக்கப்புறமா நம்ம எதிர்பார்த்த மாதிரியே பால் காவடி, அந்த வேலும் வேலாயுதமும் வேறு வேறு இல்லைங்கிற மாதிரி வேல் தூக்கிட்டு வந்திருந்தாங்க. பெரிய வேல் தூக்கிட்டு வந்தாங்க. கடவுளே நம்மளை தேடி வந்த மாதிரி ஆசீர்வாதம் பண்ணுறதுக்காக நம்ம தேடி வந்த மாதிரி இருந்துச்சு. நாங்களும் நல்லபடியாக ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டோம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.